கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த தினத்தில் உங்கள் ஒவ்வொருவரை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நாம் தியானிக்க இருக்கிற வசனம் எபேசியர் ஐந்து ஒன்று இரண்டு. ஆதலால் நீங்கள் பிரியமான பிள்ளைகளைப் போல தேவனை பின்பற்றுகிறவர்களாகி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். பாருங்க, நீங்க நம்ம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணுமா? கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாறி அன்பிலே நடந்து கொள்ள வேண்டுமாம். ஹல்லேலூயா. நம்ம இதுவரைக்கும் நம்ம எப்படிப்பட்ட பிள்ளைகளா இருந்திருக்கிறோம் என்று என்பது நமக்கு தெரியவில்லை. கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் மாற வேண்டும் என்றால் நமக்குள்ள ஒரு அன்பு, அன்பு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஐக்கியம் நமக்குள்ள வர வேண்டும். அதனாலதான் கிறிஸ்து பாருங்க, கிறிஸ்து சுகந்த வாசனையாய் பிதாவுக்கு காணப்பட்டார் என்று பார்க்கப்படுகிறது. அப்ப சுகந்த வாசனை என்றால் மிகவும் பிரியமான வாசனை. அந்த நு-, அது நுகர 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 மிகவும் அருமையான ஒரு வாசனையாய் காணப்பட்டது என்று பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்கள் நம்மளை பார்க்கும் பொழுது அது சுகந்த வாசனையா இருக்கா? கர்த்தர் நம்மளை பார்க்கும் பொழுது அது சுகந்த வாசனையா இருக்கிறதா என்பதை நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அப்படி ஆராய்ந்து பார்க்கும் பொழுதுதான் நமக்கு தெரியும், அது கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளையா இருந்து வாழ்ந்திருக்கிறோமா, இல்ல கிறிஸ்துவுக்கு பிரியமில்லாத பிள்ளையாய் வாழ்ந்திருக்கிறோமா என்பது. கிறிஸ்துவுக்கு பிரியமான பிள்ளையாய் வாழ வேண்டும் என்றால் அன்பினால் நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்கிறவர்களா இருக்க வேண்டும். நம்ம ஒருவேளை நினைக்கலாம், ஒருவேளை நம்ம நான் பெரிய சூப்பர்வைசர், நான் பெரிய மேனேஜர், நான் பெரிய கலெக்டர், இல்ல நான் பெரிய ஒரு பெரிய அதிகாரியா இருக்கேன், நான் வந்து இப்படிதான் நடந்துக்குவேன், இப்படிதான் இருப்பேன், நான் என்னோட குடும்ப வாழ்க்கையிலும் சரி, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, நான் இப்படி நடந்துகிட்டாதான் அது சரி என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். அப்படி அல்ல பிரியமானவர்களே, கிறிஸ்துவை நம்ம வெளிப்படுத்துகிறவர்களாய் மாறுவர் மாறும் பொழுதுதான் கிறிஸ்துவின் பிள்ளைகளாய் நாம் இருக்க முடியும். அப்போ கிறிஸ்துவின் அன்பை எப்படி வெளிப்படுத்துவது என்று பார்க்கும் பொழுது வசனம் கற்றுக் கொடுக்கிற பிரகாரம் நம்ம எல்லாரும் அன்பிலே நிலைத்து நிற்க வேண்டும். ஹல்லேலூயா. அன்புல எப்படி நிலைத்து நிற்பது என்று நம்ம பார்க்கும் பொழுது ஒவ்வொரு இடத்திலும் தயவு பாராட்டுகிறவர்களாய், ஒவ்வொரு இடத்திலும் ஏதாவது ஒரு வகையில அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களாய், அவர்களை நேசிக்கிறவர்களாய், அவர்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறவர்களாய், அவர்களுக்கு புத்தி சொல்லுகிறவர்களாய், அவர்களை நல்வழிப்படுத்துகிறவர்களாய் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கும் பொழுது நம்ம தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய், நம்மளும் தேவனுக்கு சுகந்த வாசனை உள்ள பிள்ளைகளாய், மற்ற நம்ம தேவனுக்கு மாத்திரமல்ல மற்றவர்களுக்கு ஒரு சுகந்த வாசனை உள்ள பிள்ளைகளாய் நம்ம மாற முடியும் என்று பார்க்கிறோம். அப்படி மாறுவதுதான் தேவனும் நமக்கு விரும்புகிறார். தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்பட வேண்டும் என்றால் நீங்கள் அன்புள்ளவர்களாய் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டும். அன்புள்ள அன்புள்ள பிள்ளைகளாய் நீங்களும் மாறும் பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் நிலைத்து நிற்க முடியும் என்பதை பார்க்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளாய் நிலைத்து நிற்பதனால உங்களுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம் என்னவென்றால் சுகந்த வாசனை. தேவன் உங்களுடைய எல்லா காரியங்களையும் நுகர்ந்து பார்க்கிறார். எல்லா காரியங்களையும் ஆண்டவர் பார்த்து ஆண்டவர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறார் என்று பார்க்கிறோம். ஏன்னா சுகந்த வாசனை என்பது ஒரு அருமையான வாசனை, ஒரு பிரியமுள்ள வாசனை, ஒரு ஒரு உற்சாகமுள்ள ஒரு வாசனை. உங்களுடைய பிரச்சனைகள், போராட்டங்கள் எதுவா இருந்தாலும் சரி, அவருக்கு சுகந்த வாசனையை நீங்கள் செயல்படும் போது உங்களை சும்மா விட்டுருவாரா? எல்லா விதத்துல ஆண்டவர் உங்களை தாங்கி பிடித்துக் கொள்வார். எல்லா விதத்துல உங்களை ஆண்டவர் வழி நடத்துவார். அதனால அன்பில நிலைத்திருங்க. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளாய் நீங்கள் மாறி அன்பில நிலைத்து நிற்கிறவர்களாய் மாறும் பொழுது ஆண்டவர் நிச்சயமே உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லை. ஆகையால் அப்படிப்பட்டவர்களாய் மாறுவதற்கு அர்ப்பணித்து கண்களை மூடி ஜெபிக்கலாம். நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கிறிஸ்து அப்பா தகப்பனே அப்பா, அன்பிலே நிலைத்திருந்து அப்பா தகப்பனே ஒரு சுகந்த வாசனையாய் அப்பா பூமியில இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கு முன்பாக வாழ்ந்தது போல, அதே போல அப்பா பரலோகத்திலும் அப்பா தகப்பனே பிதாவுக்கு முன்பாக ஒரு சுகந்த வாசனையாய் நுகரப்பட்டது போல எங்களுக்காக பலியாகி எல்லா விதத்திலும் பாடுபட்டு ஒரு சுகந்த வாசனையாய் அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு வாசனையாய், மற்றவர்கள் நேசிக்கிற ஒரு வாசனையை, மற்றவர்கள் துக்கம் இருக்கிற இடத்துல அப்பா நீரும் துக்கப்பட்டவராய், மற்றவர்கள் கண்ணீர் சிந்துகிற இடத்துல நீரும் கண்ணீர் சிந்தினவராய் அப்பா எங்கள் மேல இருந்த அன்பினால, பிதாவின் மேல வைத்திருந்த அன்பினால அப்பா உம்முடைய சுகந்த வாசனை வெளிப்பட்டது போல எங்களுடைய சுகந்த வாசனையும் வெளிப்படும்படியாய், எங்களுக்குள்ள அன்பின் கிரியை வெளிப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருக்குள்ள அப்பா தகப்பனே அன்பின் கிரியைகளை காத்துக் கொள்ளுகிறவர்களாய், அன்பிலே நாங்கள் நிலைத்து நிற்கிறவர்களாய், அன்பிலே நாங்கள் தைரியப்பட்டிருக்கிறவர்களாய், அன்பிலே நாங்கள் பூரணப்பட்டிருக்கிறவர்களாய், எல்லா விதத்திலும் கிறிஸ்துவின் மகிமையை வெளிப்படுத்துகிறவர்களாய் எங்கள் வாழ்க்கை மாறும்படி என் தேவனாய் கர்த்தர் மாற்றி அமைக்கும்படி கர்த்தர் உதவி செய்யுங்க. உம்முடைய திருக்கரங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையுள்ள பாத்திரங்களை எங்களை மாற்றப் போகிற அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாக இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.